வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது நானூற்றி அறுபத்தி மூணு. செகண்ட் ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி result எட்நூற்றி பத்தொம்போது எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கு நம்ம ஏபிபிசிஏசியில் இன்றைக்கி result வந்து எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கு நம்ம வந்து பிசி வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா அஞ்சாம் நம்பர் நம்ம கொடுத்துருக்குறோம். அதில் வந்து ஐம்பத்தொம்போது ஐம்பது ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சு சைபர் அஞ்சு தொண்ணூத்தஞ்சுன்னு கொடுத்துருக்குறோம். ஆனால் வந்தது நாற்பத்தஞ்சு. நேற்று பாருங்கள் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு result. பிசி வந்து நாற்பத்தி ஏழாமா நேற்று, இன்றைக்கி வந்து நாற்பத்தி அஞ்சாமா. ஓகேங்களா? நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் இருக்குது. இன்றைக்கி வந்து ஏழாம் நம்பர் நாலாம் நம்பர் அப்படியே திருப்பி வச்சிருக்காங்க. நேற்று நாற்பத்தி ஏழாமா, இன்றைக்கி எழுபத்தி நாலாமா. பார்த்துக்கோங்க result இப்படி தான். நேற்று அடித்த ரெண்டு நம்பர் உள்ள இருக்கிறதுனால நமக்கு எந்த நம்பரும் பாஸ் இல்லாமல் போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பிசி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு தான் நம்ம வச்சிருக்கிறோம், சைபர் அஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் வந்தது நாற்பத்தி அஞ்சு. அதனால இன்னைக்கு அன்மேட்சிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கொடுத்ததுல பிசி பெஸ்ட் போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பரும் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும். தில்லுக்கு துட்டா பாஸ் ஆகும், போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி இன்னைக்கு எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு தான் result. அஞ்சாம் நம்பர் நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இன்னைக்கு result. நேற்று முந்நூற்றி நாற்பத்தி ஏழு result. ஓகேங்களா? நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு, அதாவது நாலு ஏழுங்கிற நம்பர் நேற்று வந்துச்சு. இன்றைக்கும் வந்து நாலு ஏழுங்கிற நம்பர் வந்திருக்கு. நேற்று நாற்பத்தி ஏழுன்னு வச்சிருக்காங்க, இன்றைக்கி எழுபத்தி நாலு அப்படி திருப்பி வச்சிருக்காங்க. நேற்று பிசியில் நாற்பத்தி ஏழு, இன்றைக்கி வந்து ஏபியில் எழுபத்தி நாலு. டோட்டல் அப்படியே ரெண்டு நம்பர் அடிச்சு விட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி டோட்டலாக கன்ஃபியூஸு. நேற்று நாற்பத்தி ஏழு பிசி, இன்றைக்கி நாற்பத்தி அஞ்சு பிசி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றும் பி போர்டில் நாலு, இன்றைக்கும் பி போர்டில் நாலு, ஏகப்பட்ட சொதப்புல. அதெல்லாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிசி நாற்பத்தி ஏழு நம்ம நேற்றும் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி நாற்பத்தஞ்சு கொடுத்து சொதப்பி விட்டாங்க. இன்றைக்கி டோட்டலாக மிஸ்ஸிங் தான். நம்ம கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தஞ்சு கொடுத்துருந்தோம், சைபர் அஞ்சு கொடுத்துருந்தோம், அறுபத்தஞ்சு கொடுத்துருந்தோம். ஆனால் அந்த நாலாம் நம்பரே திரும்ப அதே இடத்துல வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. பி போர்டில் ரெண்டு நாளாக நாலாம் நம்பர் தான் உட்காந்துட்டு இருக்குது. அதனால் இன்றைக்கி அன்மேட்சிங் தான் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ட்ராவுக்கான கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம்.
ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பரை பார்த்துடலாமா? ஏ போர்டில் நாலு வந்து இருபத்தோரு நாள், ஒன்பது வந்து பதினாறு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஒன்பதாம் நம்பர் வரலாம். பி போர்டில் ஏழு வந்து இருபத்தெட்டு நாள், சைபர் வந்து பதிமூணு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு சைபர் வரலாம். சி போர்டில் சைபர் வந்து எழுபத்தி ஏழு நாள், எட்டு வந்து இருபத்தி ஏழு நாள், ஆறு வந்து இருபது நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஆறாம் நம்பர் வரணும். அப்படி இல்லைன்னா சைபர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக பெண்டிங்கில் கிடக்குது, அது ஓப்பன் ஆனாலும் ஆகலாம். அதனால் வந்து சைபர். ஓகேங்களா? உங்கள் கணக்கில் எப்படி வரும் பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்பது அறுபது சைபர் ஆறு பதினாறு பத்தொம்போது பத்து சைபர் ஒன்று தொண்ணூத்தாறு தொண்ணூத்தொன்று தொண்ணூறு சைபர் ஒன்பது தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஒன்பது அப்படின்னு கொடுத்ததுல ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் பதினாறு அறுபத்தி ஒன்று அறுபது சைபர் ஆறு பத்தொம்பது தொண்ணூற்றி ஒன்று பத்து சைபர் ஒன்றுன்னு கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் வரக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இதை வந்து guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும், அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது. அதோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஒன்று ஆறு தான் நமக்கு அதிகப்படியான கணக்கில் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். எப்படி எடுத்தாலும் நம்மளுக்கு ஒன்று ஆறு அப்படிங்கிறத கணக்கில் வருது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்கள் கணக்கில் ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி வெஸ்ட் போர்டில் பி அண்ட் சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டுனா பிசியில் ஒன்பதாம் நம்பர் கிடைச்சிருக்குது, சைபர் கிடைச்சிருக்குது. ஓகேங்களா? திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நாலுக்கு பவர் ஒம்பது அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைனா சைபர் வரணும் அப்படின்னு எடுத்து வந்துருக்கிறேன். ஸோ உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒன்பது சைபர் நான் கொடுக்குறேன். இது உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். எட்நூற்றி அறுபத்தொன்று, எட்நூற்றி பதினாறு, நூற்றி தொண்ணூற்றி ஆறு, நூற்றி அறுபத்தி ஒன்பது, எட்நூற்றி பத்தொம்போது, எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, நூற்றி அறுபது, தொள்ளாயிரத்தி பத்து, நூற்றி தொண்ணூறு, நூற்றி ஆறு, தொள்ளாயிரத்தி ஒன்று, நூற்றி ஒன்பது, நூற்றி தொண்ணூற்றி எட்டு, நூற்றி எண்பத்தி ஒம்பது அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்துருக்கிறேன். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்கள். இது வந்து பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. Okay friends, hard work never fail friends. Hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.